திருமலை நாயக்கரின் நானூற்று நாற்பத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழாவிற்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி நிதி உதவி வழங்கினார். திருமலை நாயக்கர் இளைஞர் நலசங்கம் சார்பாக சிவகாசி கம்மவார் மஹாலில் திருமலை நாயக்கரின் நானூற்று நாற்பத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளருமான கே டி ராஜேந்திர பாலாஜியை திருத்தங்கலில் உள்ள அவரது இல்லத்தில் சந்தித்த விழா ஏற்பாட்டாளர்கள் அழைப்பிதழ் வழங்கினர். இதனை பெற்றுக்கொண்ட அவர் ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கினார். இதேபோல திருத்தங்கல் கிழக்கு பகுதி பதினான்காவது வட்ட கழகம் சார்பாக நடைபெறும் திருமலை நாயக்கர் நானூற்று நாற்பத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழாவிற்கும் அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நிதி உதவியாக வழங்கினார்.